வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு காலி இடம் வாங்கி வீடு கட்டும் யோகம் யாருக்குன்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. பொதுவாக பாருங்கள், யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு காலி இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு கனவாகவே நினச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப காலமாக வந்து வாடகை வீட்டிலே இருந்துட்டோம், இப்போ இன்னமேலாவது கொஞ்சம் கா இடம் வாங்கி வீடு கட்டி சொந்த வீட்டில் குடியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? இப்போது அவங்களுக்கு அந்த ஆசை இருந்தும் அவங்களால அந்த இடம் வாங்க முடியலேன்னு ஒரு எண்ணத்திலே இருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் தாங்க, அந்த யோகம் இருந்தால் மட்டும்தான் அவங்களால சொந்த வீட்டில் குடி போக முடியுங்க. சரிங்களா? எவ்வளவோ பணம் கையில் வச்சுக்கிட்டு இடம் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு இடம் அமையாது. ஆனால் பாருங்கள், ஒரு சிலருக்கு பாருங்கள் கையில் பணமே இருக்காது. திடீர்னு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் மூலியமாவோ அல்லது திடீர்னு கையில் கொஞ்சோண்டு அமௌண்ட் இருந்தாலும் அவங்கள ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு இடம் அமைஞ்சிரும். அமைஞ்சு அந்த வீடு கடன் வாங்கியாவது வீடு கட்டி சொந்த வீட்டில் போய் குடி போயிடுவாங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் உண்டு. இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தால் காலி இடம் வாங்கி வீடு கட்டி குடி போகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு நாலாம் இடம் வீடு மனையை குறிக்கக்கூடிய பாவகங்க. நாலாம் இடம், அந்த நாலாம் இடம் எந்த நிலையில் இருக்குன்னு பாருங்க. நாலாம் இடமும் நாலாம் இடத்து அதிபதியும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் பலமாக இருக்கணுங்க. மெயினாக இப்போ பாதிக்கப்படாமல் பலமாக இருக்கணும் அப்படின்னா நாலாம் இடம் நாலாம் அதிபதியும் வந்து நாலாம் இடம் அதிபதி வந்து அந்த லக்னத்துக்கு கேந்திரமான ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடத்தில் இருப்பது அல்லது திருகோணஸ்தானமான ஐந்து ஒன்பதாம் இடத்தில் இருப்பது, எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருப்பது. அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் சாரம் கொடுத்த கிரகமும் பாதிக்கப்படாமல் பலமாக நின்றிருப்பது. இந்த கேந்திரத்தில் திருகோணத்தில் நாலாம் இடத்து அதிபதி நின்றிருந்தால் நல்ல பலமாக இருக்குது. நிச்சயமாக இவங்களால் சொந்த இடம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாலாம் இடமும் சுபர்களுடைய பார்வை, சுபர்களுடைய சேர்க்கை, மெயினாக வந்து அந்த லக்ன சுபர்களை தாங்க எடுக்கணும், பொது சுபரை எடுக்கக்கூடாது. சரிங்களா? பாவ கிரகமாகவே இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு அவர் சுப கிரகமாக வரும் பட்சத்தில் அந்த கிரகம் அந்த நாலாம் இடத்துல இருக்கலாம், நாலாம் இடத்தையும் பார்க்கலாம், அதனால் ஒரு பிரச்சனையும் வராது. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்துக்கணுங்க. அடுத்தது வந்து புதன் பகவான் எந்த நிலைமையில இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா புதன் பகவான் காலி இடங்களை குறிக்கக்கூடிய கிரகமாகுங்க. அந்த புதன் பகவான் வந்து நல்ல அமைப்பில் இருக்கணுங்க, பலமாக இருக்கணுங்க. புதன் பகவான் வந்து நல்ல அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அவர் சுபர்களுடைய சேர்க்கை பார்வை பெற்று இருக்கலாம். அல்லது வந்து புதன் பகவானை வந்து பொது சுபர், அதாவது குரு பகவான் பொது சுபராக எடுத்துக்கிறோம். ஆனால் லக்ன ரீதியாக எடுத்துட்டா ஒரு சில லக்னத்துக்கு குரு பகவான் பகை கிரகமாக வராரு இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால பொது சுபரான குருவையே எடுத்துக்கலாம். இப்போ குரு பகவான் புதனை பார்ப்பது அல்லது சுக்கிர பகவான் வந்து இணைந்திருப்பது. ஏன்னா சுக்கிர பகவான் புதன் பகவானை பார்க்க முடியாது. அப்படிங்கிறதுனால சுக்கிரனோடு புதன் இணைந்திருப்பது அல்லது வளர்ப்பிறை சந்திரன் பார்வையோ சேர்க்கையோ பெற்றிருப்பது அல்லது அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ புதனுக்கு பெற்றிருப்பது, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அல்லது அந்த லக்னத்துக்கு நாலாம் இடத்து அதிபதியோடு புதன் இணைந்து லக்னத்துக்கு கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ அல்லது நாலாம் இடத்து அதிபதி ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வது அல்லது ஒருவருக்கொருவர் கேந்திரத்திலோ திருகோணத்திலோ அமர்ந்திருப்பது, சுபர்களுடைய சேர்க்கை சம்பந்தம்லாம் பெற்றிருப்பது, இந்த மாதிரி கிரக நிலைகளில் இந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய திசா காலங்களில் கண்டிப்பாக அவங்களுடைய அமைப்பில் இந்த கிரகநிலை இருக்கு இல்லைங்களா, இவங்களோட திசா காலங்களில் நிச்சயமாக அவங்க காலி இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பாகவே ஆயிடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி அல்லது புதனுடைய திசை நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னா, புதன் பகவான் காலி இடங்களை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால நாலாம் இடத்தோடையோ நாலாம் அதிபதியோடையோ அல்லது சுப கிரகங்களுடைய சேர்க்கையோ எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் பலமாக நின்று அந்த லக்னத்துக்கு புதன் பகவான் யோகராகோ சுபராகோ வரும் பட்சத்தில் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் புதனுடைய திசை நடக்குதுன்னா அந்த காலகட்டங்களில் அவங்க காலி இடம் வாங்குறாங்க இல்லைங்களா, அந்த இடம் மிக அதிர்ஷ்டமான இடமாக அவங்களுக்கு இருக்குங்க. அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு இடம் சின்னதாக ஒரு இடம் வாங்குறாங்க, அந்த இடத்துல வீடு கட்டி குடி போகிறாங்க. அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு மேலே மேலே நல்ல பலன்களாக அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பு, வீட்டில் விசேஷங்கள் சுப காரியங்கள் அதிகமாக நடக்கிறது. அடுத்தது அந்த ஒரு வீட்டில் ஒரு வீட்டில் குடி போனதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு ஒரு நாலு இடம் வாங்கி வீடு கட்டி வாடகை விடக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடுது இல்லைங்களா. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா நம்ம நல்லா இருக்கும், ஒரு இடம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நாலு இடம் வாங்கினோம், இவ்வளோ சொத்து சேர்ந்துருக்கு அப்படின்னா இந்த இடம் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த வீட்டோடைய அதிர்ஷ்டம் தான் எங்களுக்கு வந்து இவ்வளோ சொத்து சேர்ந்துருக்கு அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா. இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா இந்த புதன் பகவானுடைய திசை இந்த மாதிரி கிரக நிலைகள் அமைப்பில் இருந்து இந்த புதனுடைய திசை நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி அதிர்ஷ்டமான இடம் அவங்களுக்கு அமைந்து அந்த இடத்துல வீடு கட்டி குடி போய் அதுக்கப்புறம் அவங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்ல பலனாகவே நடந்துகிட்ருக்கும். மேலே மேலே வசதி வாய்ப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமான இடமாக அவங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? இப்போ காலி இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் புதன் பகவான் நல்ல அமைப்பில் இருக்கணும், நாலாம் இடம் நாலாம் இடத்து அதிபதியும் நல்ல அமைப்பில் இருக்கணும். இந்த நாலாம் இடமும் நாலாம் இடத்து அதிபதியும் அல்லது அந்த புதனையோ குருவோ சுக்கிரனோ வளர்ப்பிறை சந்திரனோ அல்லது அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களோ சேர்க்கையோ பார்வையோ ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு சொந்த இடம் காலி இடம் வாங்கி வீடு கட்டி குடி போகக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அவங்க அந்த அந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு. சரிங்களா? அவங்களுக்கு பாருங்கள், லக்னாதிபதியும் நல்ல நிலைமையில இருக்கணுங்க. ஏன்னா எந்த யோகம் இருந்தாலும் ஒரு ஜாதகருக்கு வந்து லக்னாதிபதி தான் அந்த யோகத்தை வாங்கி அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால லக்னம் லக்னாதிபதி பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்தில் க நிச்சயமாக அவங்க காலி இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பாகவே வந்துடுங்க. சரிங்களா? இதாங்க வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கும் அப்படின்னா இந்த கிரக நிலையில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இவங்களுடைய திசா காலங்களில் அதிர்ஷ்டமான யோகமான இடம் இடம் அமைஞ்சு அங்கே வீடு கட்டி போனதுக்கப்புறம் மேலே மேலே நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. அந்த வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டாங்க. இந்த மாதிரி அதிர்ஷ்டம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாங்க. ஏன்னா அந்த வீடு அந்த அளவுக்கு அவங்களை அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த சின்ன வீடாக இருந்தாலும் அந்த வீட்டிலே இருந்துட்டு அடுத்தடுத்து இடம் வாங்கி வசதி வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்குது எங்களுக்கு, அதனால் இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம், இடிச்சியும் கட்ட மாட்டோம், கட்டின அமைப்பில் அப்படியே தான் இருக்கும், பழைய வீடாக இருந்தாலும் அப்படியே இருக்கும்ல ஒரு சிலருக்கு. அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா இந்த மாதிரி கிரக நிலைகள் அமைப்பு இருந்து இவங்க புதனுடைய திசை நடக்கும் காலத்தில் அந்த மாதிரி அதிர்ஷ்ட வீடு அமைஞ்சிடுங்க. சரி, இப்போ புதனுடைய திசை நடக்கலை அப்படின்னா இப்போ நாலாம் இடத்து அதிபதியுடைய திசையோ அல்லது நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய திசையோ அல்லது நாலாம் இடத்தோடையோ நாலாம் அதிபதியோடையோ அல்லது புதனோடையோ சேர்க்கையோ பார்வையோ பெற்ற கிரகத்துடைய திசையோ அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ நாலாம் இடத்துக்கு நாலாம் அதிபதிக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய திசையோ நடக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த கிரகங்கள்லாம் வலுவாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த காலகட்டத்திலும் அவங்க காலி இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பாகவே வருங்க. சரிங்களா? இதாங்க காலி இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குன்னா இந்த கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்திலே அவங்களால வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.